என் பிள்ளை எட்டு வைத்த நடையைப் போல எந்த இலக்கண கவிதையும் நட.
வெளியில போயிட்டு வீட்டுக்கு திரும்புற அப்பா தன்னை தூக்குவாங்கன்னு எதிர்பார்த்து இந்த பெண் குழந்தை அவர்கிட்ட போகுது. ஆனா அதனுடைய அண்ணன் ஓடி போய் அப்பா மேல ஏறிக்கிறான். தன்னை தூக்காம அண்ணனை தூக்கிட்டாங்களே அப்படின்னு கோச்சிக்கின்னு கைகளை கட்டிக்கின்னு வீட்டுக்குள்ளார போகுது குழந்தை. அதை சமாதானப்படுத்துவதற்காக தந்தை அதை மாதிரியே எமிட்டேட் பண்ணிக்கின்னு அவரும் கையை கட்டிக்கின்னு கூடயே நடந்து ஓடுறாப்புல. கட்டில் பின்னால போய் ஒளிஞ்சிக்கின்னு உட்காரும் குழந்தைகிட்ட போய் அவரும் உட்கார்றாப்புல. குழந்தைய தூக்குவதற்காக அப்பா கைகளை நீட்டுறாப்புல. மகிழ்ச்சியில ஓடி வந்து அப்பா மேல குழந்தை ஏறிக்குது. மகிழ்ச்சியில அப்பா என்ன தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனது அண்ணன்களை நோக்கி பாவனை செய்யுது. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குது. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.